வணக்கம் நண்பர்களே, Tamil Nadu Silpper machine கம்பெனியிலிருந்து சரவண பெருமாள் உங்களுடன். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே வந்து ஒரு விளம்பரம் போட்டிருந்தோம். அதாவது என்ன சொல்லியிருந்தோம்னா, மெஷின் வாங்க வேண்டாம், அதுக்கு பதிலாக நீங்கள் கிரைண்டிங் மோட்டாரும் ட்ரில்லிங் மோட்டாரும் வார் போடுற டேபிள் வாங்குங்கன்னு சொல்லியிருந்தேன். ஒரு சில கஸ்டமர்ஸுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கும், சார் மெஷின் வாங்காமல் நாங்கள் உற்பத்தி பண்ணுனா எங்களால் லாபம் ஈட்ட முடியுமா? நீங்கள் கட்டிங் செருப்பு கொடுத்துட்றீங்க, சரி, ஸோ அப்போ நீங்கள் கட்டிங் செருப்பு கொடுத்துட்டீங்கன்னா அப்போ நாங்கள் உற்பத்தி பண்ணால் தானே எங்களால் லாபம் கொண்டு வர முடியும். நீங்கள் கட்டிங் செருப்பு கொடுத்துட்டா வெறும் கிரைண்டிங்கும் ட்ரில்லிங்கும் வார் மட்டும் போட்டால் எங்களுக்கு எப்படி லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற சந்தேகம் வருவங்களுக்கான ஒரு பதிவு தான் இது. அது என்னங்கிறது பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து மெஷின் வாங்க தேவையில்லை. இப்போ நான் உங்களுக்கு grinding motor, drilling motor, strap table கொடுத்துட்டேன். இப்போ நான் கட்டிங் செப்பல் வந்து நான் கொடுக்குறேன். அது உங்களுக்கு பட்ஜெட்டுக்குள்ளே வருதா இல்லையான்னு நம்ம பார்க்கணும். அது எப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு லைவில் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். சரி, எப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் லாபகரம் இருக்கா இல்லையா கட்டிங் செப்பல் மூலியமாக வாங்க. சரி, இப்போ ஒரு ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இது ஒரு சின்ன ஷீட். இப்போ எக்ஸாம்பிள் இது ஒரு சிறிய ஷீட். இது இப்போ இதனுடைய ப்ரைஸ் வந்து 300 ரூபாலையும் ஸ்டார்ட் ஆகுது, 350லையும் ஸ்டார்ட் ஆகுது, 450லையும் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகிறத பொறுத்து அதனுடைய லென்த்து, பிரித்து, திக்னஸ் இது மாறுபடும். ஸோ இப்போ வந்து ஒரு 300 ரூபா ஷீட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த 300 ரூபா ஷீட்டுக்கு உண்டான மேட்ச் டு மேட்ச் ஸ்ட்ரிப்பு நம்ம எடுத்துக்கிட்டோம், சரிங்களா? இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, இதை வந்து உங்களுக்கு கட்டிங் பண்ணி கொடுக்கும்பொழுது இதனுடைய அடக்கம் என்ன வருதுங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் 300 ரூபா ஷீட்டில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாலிடாக 8 ஜோடி தயாரிக்கலாம். 8 ஜோடிக்கு ஒரு ஜோடிக்கு 37 ரூபா 50 காசு. இப்போ இந்த ஸ்ட்ரிப்போடைய விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 3 வோல்ட் ஸ்ட்ரிப்பு போட்டுட்டீங்கன்னா 12 ரூபா 11 ரூபாவில் கூட இருக்குது, 10 ரூபாலையும் இருக்குது. 5 வோல்ட் ஸ்ட்ரிப் போட்டிங்கன்னா 12 ரூபா 50 பைசா, 13 ரூபா, 14 ரூபா, 15 ரூபா வரலும் ஸ்ட்ரிப் இருக்குது. ஸ்ட்ரிப்போடைய குவாலிட்டி பொறுத்து, அதாவது ஸ்ட்ரிப்புன்னா வாரு, இந்த வாரோடைய குவாலிட்டி பொறுத்து செருப்போடைய லுக்கு மாறும். ஸோ இப்போ இது கட்டிங் செருப்பு எப்படி நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன், அது நீங்கள் என்ன மாதிரி ஃபினிஷிங் பண்ணால் எந்த மாதிரி செருப்பு வருங்கிறத இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ ஷீட் எடுத்துக்கிட்டேன். ஸோ இது புது ஷீட்டு, இது ஆல்ரெடி கட்டிங் பண்ண ஷீட் இருக்குது. ஸோ நம்ம இதில் கட்டிங் பண்ண ஷீட்லேயே நான் உங்களுக்கு தயார் பண்ணி காட்டுறேன். ஸோ புது ஷீட்டு நம்ம இங்கே வச்சுட்டோம், பழைய ஷீட்டு எடுத்துக்கிட்டோம். 7ஆம் நம்பர் அச்சு எடுத்திருக்கேன். ஸோ 7ஆம் நம்பர் ஸ்ட்ரிப்பு வச்சுருக்கேன், 7ஆம் நம்பர் அச்சு எடுத்துக்கிட்டேன்.
அப்படி எப்படி பண்ணுவாங்க. இது ஒரு ஹைட்ராலிக் மிஷின். ஏற்கனவே இதை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இதை நான் ஆன் பண்ணுறேன். ஸோ இப்போ மிஷின் ஆன் ஆயிடுச்சு. கட்டிங் பண்ணிட்டேன். அதாவது ரைட் சைடு. ஸோ டையை திருப்பி போடணும். அதாவது ஒரு சிங்கிள் டையில் கட் பண்ணும்போது டையை திருப்பி போடணும். ஸோ நீங்கள் மிஷின் வாங்காதவங்களுக்கு இதனுடைய ப்ராசஸ் தேவையில்லை. பட் இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கோங்க எப்படிங்கிறத. அடுத்து ஸ்டெப் நம்பர் 2, பின்புறத்தில் நம்ம வலது காலை கட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இதை வந்து உங்களுக்கு 25 ரூபாலையும் ஸ்டார்ட் ஆகுது, 30 ரூபாவில் ஸ்டார்ட் ஆகுது, 35 ரூபாவில் ஸ்டார்ட் ஆகுது, 37 ரூபாவில் ஸ்டார்ட் ஆகுது, 40 ரூபாவில் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது திக்னஸ்ஸு குவாலிட்டி பொறுத்து இதனுடைய கட்டிங் செப்பலுடைய ரேட்டு மாறுபடுது. சரி, இப்போ இந்த ஸ்ட்ரிப்பு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 10 ரூபாவில் இருக்குது, 12 ரூபாவில் இருக்குது, 13 ரூபாவில் இருக்குது, 15 ரூபாவில் இருக்குது, அதுவும் மாறுபடுது. ஸோ இப்போ இதுக்கு மேட்சான ஸ்ட்ரிப்பு நம்ம எடுக்கிறோம். இது 6/7 லெஃப்ட் சைடு. அதாவது இப்போ நான் 7 கட் பண்ணியிருக்கேன். 6க்கு 6 போடலாம், 7க்கு 6 போடலாம். அடுத்தது இது 6/7, இது ரைட் சைடு. இப்போ இது ரெண்டு வாரம் எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த கட்டிங் செப்பல் எடுத்து நான் இப்போ உங்களுக்கு கட்டிங் செப்பலையும் இதுக்கு உண்டான ஸ்ட்ரிப்புகளையும் நான் உங்களுக்கு ஒரு டஜன் 12 டஜனாக உங்களுக்கு அனுப்பிச்சிட்றேன். நீங்கள் என்ன செய்யணும், அதாவது கிரைண்டிங் ட்ரில்லிங் மோட்டார் வாங்கிட்டு போய் அதை நீங்கள் எப்படி உற்பத்தி செய்யலாங்கிறத நான் உங்களுக்கு வீடியோ மூலியமாக காட்டுறேன், பாருங்கள்.